பொதுவாகவே நம்ம இந்துக்களோட நம்பிக்கைப்படி அமாவாசை நாளில் முன்னோரை வழிபடக்கூடிய நாளாக தான் கொண்டாடிட்டு வராங்க. அமாவாசைகளில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாயல அமாவாசைன்னு 3 அமாவாசை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஆண்டு பொறுத்த வரைக்குமே புரட்டாசி மாதம் மகாயல அமாவாசை அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை 2024 வருது. இந்த மகாயல அமாவாசை சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே நாளில் தான் சூரிய கிரகணமும் சேர்ந்து வருது. இதுதான் இந்த மகாயல அமாவாசை நாளில் ஒரு கூடுதலான சிறப்பான விஷயம்னு சொல்லலாம். இந்த மகாயல அமாவாசை நாளில் முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுத்தா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதனாலதான் இந்த நாட்களில் முன்னோர்கள் திதி கொடுக்கறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குது. மகாயால பட்சம் நிறைவு நாளாக வரக்கூடியதுதான் இந்த மகாயால அமாவாசை. மகாயால பட்சத்துல ஒரு 15 நாட்களுக்கு முன்னோர்களை வழிபட முடியாதவங்க கூட இந்த வழிபாட்டை கண்டிப்பா நீங்க செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வருஷத்துல 12 அமாவாசைகளை முன்னோர்களை வழிபட மறந்தவங்க கூட இந்த ஒரு நாளை சரியா பயன்படுத்தக்கூடியவங்களுக்கு தலைமுறை தலைமுறையா ஏற்படக்கூடிய பாவங்கிறது தீர்தா ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதனாலதான் மகாயால அமாவாசைங்கிறது அவ்வளவு சிறப்பு முக்கியம் வாய்ந்ததா இருக்குதுன்னு சொல்லலாம். மகாயால அமாவாசை தொடர்ந்து எப்போ தொடங்குது, எந்த நேரத்தில் திதி கொடுக்கலாம், அதே மாதிரி சூரிய கிரகணம் தொடங்கக்கூடிய நேரம் என்னென்ன, சூரிய கிரகணத்துக்கு பின்னாடி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இந்த ஆண்டு மகாயால அமாவாசைனால அக்டோபர் 1ஆம் தேதி இரவு 10:35 மணிக்கு துவங்கிடுது. அக்டோபர் 3ஆம் தேதி வரைக்குமே அதிகாலையில 12:34 வரைக்குமே அமாவாசை திதி அமைஞ்சிருக்குது. அதனாலதான் இதை சர்வ அமாவாசை சொல்றாங்க. அதே நேரத்துல அக்டோபர் 2ஆம் தேதி இந்த ஆண்டோட அது மட்டும் இல்லாம கடைசி சூரிய கிரகணம் நிகழ இருக்குது. சூரிய கிரகணம் அக்டோபர் 2ஆம் தேதி இரவு 9:13 மணிக்கு தொடங்கி அக்டோபர் 3ஆம் தேதி காலையில 3:17 வரைக்குமே சூரிய கிரகணம் நிகழும். இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா கடைசி 7 நிமிஷம் 25 வினாடிகள் உச்சத்துல இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்குமே இந்தியாவில் இரவு நேரமா அமைஞ்சிடுது. அது மட்டும் இல்லை, இந்தியாவில் எந்த பகுதியிலுமே இந்த சூரிய கிரகணம் தெரியாதுங்கிறது நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். அதாவது இந்த சூதகாலங்கிறது நமக்கு செல்லாது. அதனால தான் இந்த சூரிய கிரகணத்தால எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. அதனால சூரிய கிரகண தோஷத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லலாம். இந்த சூரிய கிரகணம் எந்த பகுதியில் தெரியும்னு கேட்டீங்கன்னா, இந்த தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா மாதிரியான நாடுகளை மட்டும்தான் இந்த சூரிய கிரகணத்தை நம்மளால பார்க்க முடியும். அதனாலதான் மகாயால அமாவாசை அன்னைக்கு முன்னோரை வழிபடுறதுக்கும் தீதி கொடுக்கறதுக்கும் எந்த தடையுமே இல்லை. அதே நேரத்துல ஜோதிட ரீதியா பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2ஆம் தேதி மகாயால அமாவாசை நாள்ல சூரியன், சந்திரன், கேது, புதன் மாதிரி 4 கிரகங்களுமே கன்னி ராசியில ஒண்ணு சேர்றதா அமைஞ்சிருக்குது. சந்திரன் கன்னி ராசியில அஸ்தம் நட்சத்திரத்து நுழையிறதா அமைந்திருக்கக்கூடிய இந்த அமைப்பு கன்னி ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த பாதிப்பு இல்லைனாலுமே ஒரு சின்ன உடல் பாதிப்பு மட்டும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால கன்னி ராசிக்காரங்க மட்டும் இந்த மகாயால அமாவாசை அன்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் நீங்க சூற தேங்காய் உடைச்சு வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா இந்த மட்டை தேங்காய், அரிசி மாதிரியான விஷயத்த கோவில் அர்ச்சகருக்கோ இல்லைன்னா வேறு யாருக்காவது நீங்க தானமா கொடுக்கறது நல்லது.
கண்டிப்பா இந்த மகாயால அமாவாசை நாட்கள்ல பொதுமக்கள் எல்லாருமே கடைபிடிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர் வழிபாடு செய்யறதும் குலதெய்வ வழிபாடு செய்யறதும் தான் ஒரு சிறப்பான பலனை சொல்லலாம். பொதுவாகவே நம்மளுடைய வாழ்க்கையில பல விதமான தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு சரியான தீர்வு காண முடியல. பல வகையில தடங்கல்கள், அடுத்தடுத்து பிரச்சனை, ஒன்று போனா ஒண்ணுங்கிற மனநிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நீங்க ஆராய்ந்து பார்த்தா நீங்க யோசிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, முன்னோர் வழிபாட்டை நீங்க சரியா செய்ய மறந்துடுறதுதான். சரியா யார் ஒருத்தர் முன்னோர் வழிபாட்டை சரியா செஞ்சுட்டு வராங்களோ, குலதெய்வ வழிபாட்டை சரியா செஞ்சுட்டு வராங்களோ, அவங்களுடைய வாழ்க்கையில மேன்மைங்கிறது கண்டிப்பா உண்டாகும். அந்த வகையில முன்னோர் வழிபாடு பித்ருகளுடைய சாபம் நீங்கி பித்ருகள் நல்லபடியா இருந்தாவே நம்ம வாழ்வுங்கிறது ஒரு சீரான நிலை அடையும். அந்த வகையில தான் இந்த புரட்டாசி மாத அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பான நாட்கள். முன்னோர்களை பொறுத்த வரைக்குமே அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையக்கூடிய பட்சத்துல நம்ம வாழ்வு தன்னால செழிக்கும். தலைமுறை தலைமுறையா நம்ம மக்கள் பொறுத்த வரைக்குமே நம்ம வாரிசுகள் சிறந்து விளங்கணும்னா நாம செய்யக்கூடிய விஷயம் வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய இந்த நாளாவது பித்ருக்களை மறக்காம அவங்களுக்கு நீங்க தர்ப்பணம் கொடுக்கறதும் அவங்களுடைய ஆசையை நீங்க பெறுறதும் இந்த நாளும் ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். அதே மாதிரிதான் இந்த சூரிய கிரகணம். பெரும்பாலுமே இந்த அமாவாசை நாட்கள்ல தான் சூரிய கிரகணம் மாதிரியான அமைப்பு ஏற்படும்னு சொல்லலாம். அமாவாசை நாட்கள்ல சூரிய கிரகணம் ஏற்படுதேன்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லலாம். பெரும்பாலும் சூரிய கிரகணம் முடிஞ்ச பின்னாடி நீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ குலதெய்வம் நினைச்சு நீங்க வழிபாடு செய்யறது, வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்ச பின்னாடி நீங்க குளிச்சுக்கிட்டா போதும், உங்களுக்கு எந்த தோஷமும் ஏற்படாதுங்கிறதா உண்மை. அமாவாசை தினங்கள்ல இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அன்னதானம் செய்யறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனாலதான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, தொடர்ந்து நீங்க அன்னதானம் செய்யுங்க. உங்களால முடிஞ்ச அரிசி, பருப்பு, வெல்லம், தட்சணை இந்த மாதிரியான பொருட்களை, வஸ்திரம் இந்த மாதிரியான பொருட்களை அந்தணர்களுக்கு கொடுங்க. ஏழைகளுக்கு தானமா கொடுத்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். இந்த நாள்ல உங்களால முடிஞ்சதாவது யாராவது ஒருத்தருக்காவது ஒரு அன்னதானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சு பாருங்க. முன்னோர்களுடைய ஒரு பரிபூர்ண அருளுங்கிறது உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். இந்த சூரிய கிரகணம் நிகழ்வப்ப இந்தியாவில் இரவு நேரங்கிறதால உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. சூரிய கிரகணங்கிறதாலேயோ மகாயால அமாவாசை நாளுங்கிறதாலேயோ நீங்க முன்னோரை வழிபடுறதுல எந்த தடையும் உங்களுக்கு இல்லை. திதி தாராளமாக கொடுக்கலாம், தர்ப்பணமும் செய்யலாம். இதுல எந்த சந்தேகமும் வேண்டாம்னு சொல்லலாம். இந்த மகாயால அமாவாசை நாட்கள்ல அன்னதானம் செய்யறது எல்லா தானத்திலையும் சிறந்தது. முன்னோர்களுக்கு தாராளமா நீங்க தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய விஷயமும் இந்த நாட்கள்ல செய்யலாம்னு சொல்லலாம். யார் ஒருத்தர் இந்த நாட்களை சரியா பயன்படுத்திக்கிறீங்களோ உங்களுக்கு கண்டிப்பா வாழ்வுல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுங்கிறதா உண்மை. மகாயால அமாவாசையோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாசம் மாசம் வரக்கூடிய அமாவாசை திதியா இருந்தாலுமே இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான விஷயம் கிடைக்கும். பெரும்பாலுமே முன்னோர்கள் இந்த நாளை பார்த்து தான் நமக்காக காத்திருப்பாங்க. அதாவது பின்னோர்கள், நம்முடைய சந்ததிகள் இன்றைய தினங்கள்ல நமக்கு உணவு கொடுப்பாங்களா, இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க எதிர்பார்த்து காத்திருப்பாங்கன்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்குது. மகாயால அமாவாசை தினங்கள்ல நீங்க பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல நீங்க காசி, ராமேஸ்வரம் மாதிரியான இடங்கள்ல திதி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அதுவுமே முடியலைன்னா நீங்க இந்த நதிகள்ல, ஆறு, குளங்கள் இந்த மாதிரி இடங்கள்ல நீங்க தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்பான விஷயம்னு சொல்லலாம். அதே மாதிரி அமாவாசை நாளில் இறந்து போன முன்னோர்களை பொறுத்த வரைக்குமே பூமிக்கு வரதாதான் ஐதீகம். அதாவது திதி கொடுக்கப்படாத முன்னோர்களுக்கு வழக்கமாக இந்த காசி ராமேஸ்வரத்தில் தான் திதி கொடுப்பாங்க. ஆனால் அதனை இந்த மகாயால அமாவாசையில் நீங்கள் சாஸ்திர முறைப்படியும் செய்யலாம். வீட்டிலேயே கூட நீங்கள் எள் தண்ணீர் இறைத்து நீங்கள் வழிபாடு செய்கிறதும், அதே மாதிரி யாராவது ஒருத்தருக்கு நீங்கள் அன்னதானம் மாதிரியான விஷயங்களை செய்கிறதும், பசுவுக்கும் நீங்கள் கீரை வகைகள் குறிப்பாக அகத்திக்கீரை கொடுக்கறதுமே உங்களுக்கு சிறப்பான பலன்தான். 100 கோதானங்கள் செய்யக்கூடிய பலனை இந்த அமாவாசை நாட்களில் பொதுமக்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. 100 அமாவாசை நாட்களில் செய்யக்கூடிய பலனை இந்த ஒரு மகாயால அமாவாசை தினங்களில் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். 100 கோதானங்கள் செய்யக்கூடிய பலனை இந்த ஒரு நாளில் செய்யக்கூடிய அன்னதானங்கிறது நமக்கு கொடுக்குன்னு சொல்லலாம். திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாம வீட்டுல மழலை சத்தம் கேட்காதான்னு ஒரு தவிப்புல இருக்கக்கூடியவங்க இந்த மகாயால அமாவாசை தினங்கள்ல முன்னோரை நினைச்சி முன்னோரை வழிபட்டு நீங்க அன்னதானம் வழங்கினா நீங்க நினைச்ச அனைத்துமே நிறைவேறுங்கிறது ஐதீகம். இந்த மகாயால அமாவாசை உன்னதமான அமாவாசை விளங்கும். மகாயால அமாவாசையை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்கிறது மகாயால பட்ச காலம். மகாயால பட்சத்தை தொடர்ந்து வரக்கூடிய அமாவாசை மகாயால அமாவாசை. அந்த வகையில அக்டோபர் 2ஆம் தேதி வரக்கூடிய இந்த அமாவாசை தினங்கள்ல நீங்க சரியா பயன்படுத்திக்கங்க. அன்னையை பொறுத்த வரைக்குமே இந்த வெங்காயம், வெள்ளை பூண்டு, முருங்கைக்காய், முள்ளங்கி இந்த மாதிரி காய்கறிகளை சேர்க்காம சமையல் செஞ்சு விரதம் இருந்து அதுக்கு பின்னாடி யாருக்காவது அன்னதானம் வழங்கிட்டு அதுக்கு பின்னாடி நீங்க சாப்பிடணும் தான் சாஸ்திரம். இதை நியமா நீங்க கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசைங்கிறது பரிபூர்ணம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில தன்னால நன்மை முன்னேற்றங்கிறது படிப்படியா நம்ம வாழ்க்கையில கிடைக்குன்னு சொல்லலாம். குறிப்பா பல பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னா, வீட்டில் இருக்கக்கூடியவங்க இந்த தர்ப்பணம் மாதிரியான விஷயங்களை செய்ய மாட்டாங்கிறாங்க. ஆனா பெண்கள் நாங்க செய்யலாமாங்கிற கேள்வி பலருக்கு இருக்கும். குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே பெண்களா இருக்கக்கூடியவங்க கணவர் இருக்கக்கூடிய பட்சத்துல பெண்கள் செய்யக்கூடாது. சுமங்கலி பெண்கள் இந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்லலாம். நீங்க விருப்பப்பட்டா உங்க மாமனாருக்கோ மாமியாருக்கோ, அதாவது காலம் சென்றிருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்களுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க கையால உணவு சமைக்கலாம். ஆனா திதி கொடுக்கறது என்னவோ உங்களுடைய கணவர் தான். கணவர் இருக்கக்கூடிய பட்சத்துல உங்க கணவர் தான் இதை கொடுக்கணுங்கிறது தான் ஐதீகம். அதே மாதிரி விரதம் இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டங்களை நீங்க அதிகாலை நேரங்களே குளிச்சு வீட்டை எல்லாமே சுத்தம் பண்ணிட்டு நீங்க கோவிலுக்கு ஒரு முறை சென்று வழிபாடு செஞ்ச பின்னாடி நீங்க வீட்டிலேயே கூட தர்ப்பணம் கொடுக்கலாம். எல்லா வசதிகளும் இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் இந்த மேலே சொன்ன மாதிரி இந்த வஸ்திரம், அரிசி, பருப்பு வகைகளை நீங்கள் அந்தணர்களுக்கு கொடுத்து கூட, அந்தணர்களை வீட்டுக்கு வர வச்சு கூட, இல்லைன்னா நீர்நிலைகளை வர வச்சு கூட நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது. அதுக்குமே முடியாத இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்குமே ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் யாராவது ஒருத்தருக்கு நீங்கள் அன்னதானம் செஞ்சீங்கன்னா கூட இந்த காலத்தில் சிறப்பான பலன் தான். எளிய முறையில் வீட்டிலே கூட எள்ளும் தண்ணீரை இறைச்சி நீங்கள் வழிபாடு செய்யறது சிறப்பான பலன்.
தர்ப்பணம் கொடுக்க இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே காலையில 6 மணிலிருந்து 1 மணி வரைக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்துட்டு மற்றபடி நீங்க மற்ற நேரங்களை கூட கொடுக்கலான்னு சொல்லலாம். இந்த நாள்களில் முன்னோர்களுக்கு நீர்நிலைகளை தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது. பெரும்பாலுமே நம்மளுடைய பித்தர்கள் நீர்நிலைகளை தான் நமக்காக காத்திருப்பாங்கன்னு சொல்றாங்க. தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க கண்டிப்பா அன்னதானம் மாதிரியான விஷயங்களை செய்யுங்க. இப்படி செய்யறது மூலமா பித்ரு தோஷம் நீங்கி குடும்பத்துல மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்கிறது தான் உண்மைன்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க சூரிய கிரகணத்துக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லலாம். சூரிய கிரகணம் முடிஞ்ச பின்னாடி நீங்க எப்பயும் போல வழக்கமா இஷ்ட தெய்வத்தை நீங்க வணங்கின பின்னாடி குளிச்சு முழிச்சிட்டு நீங்க குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டுட்டு எப்பயும் போல நீங்க பணிகளை மேற்கொள்ளலாம். பெரும்பாலுமே சூரியன் கிரகணத்தை பொறுத்த வரைக்குமே வெறும் கண்ணால நம்ம சூரியனை பார்க்கக்கூடாது. இது நம்ம கண்களை பாதிக்கும். அதே மாதிரி தான் சமைக்கப்பட்ட பண்டங்களை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இந்த கதிர்வீச்சுங்கிறது நமக்கு ஒரு சில நேரங்களில் தீங்கை ஏற்படுத்தலாம். மற்றபடி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகாலய அமாவாசை தினத்தை பத்தியும் சூரிய கிரகணத்தை பத்தியும் நாம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான சுவாரஸ்யமான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.